அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றுக்கும் ஓர் உதாரணம் காட்டி இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி நடந்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்பனவெல்லாம் நல்ல முறையில் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. அந்த வழிமுறைகளை நாம் எடுத்து நடந்தால் நிச்சயமாக எங்களுடைய சமுதாயம் ஜெயம் பெற்றுவிடும் என்பது உண்மை. இதை என்னுடைய சபைக்காக மட்டும் சொல்லவில்லை. பொதுவாக இஸ்லாமிய சமுதாயம் நல்ல உயர்ந்த முறையை அடைய வேண்டும் என்பதற்காகவும் கூறுகின்றேன். ஏனென்றால் இஸ்லாத்திலே ஏகத்துவ ஞானம், அதாவது பிலாசபி, தத்துவார்த்த ஞானம், மெய்ஞானம் இல்லை என்று அநேகமாக எல்லோரும் கூறிக்கொள்கிறார்கள். பௌத்த மதத்திலே பிலாசபி மிகச் சிறப்பாக இருக்கிறது என எடுத்து காண்பிக்கிறார்கள். ஆனால் எங்கள் இஸ்லாத்திலே அதை கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை என சொல்கிறார்கள். அப்படி இல்லை, எங்களுடைய இஸ்லாத்திலே தத்துவார்த்தம் மிகச் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல முறையில் புத்தகங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றன. சூஃபிசம் பற்றி மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். நிறைய ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டு இருக்கின்றன. சங்கைமிகு ஷேഖ்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.